வணக்கம் நண்பர்களே. சிம்ம ராசி, சிம்ம ராசிக்கான ராகு கேது பயிற்சி பலன் தான் இன்னைக்கு இந்த வீடியோ டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். சிம்ம ராசிக்கு இந்த வருஷம் வரக்கூடிய ராகு கேது பயிற்சி நல்லதை செய்யுமா, கெடுதல் செய்யுமா, மாற்றங்களையும் ஏற்றங்களையும் இந்த ராகு கேது பயிற்சி சிம்ம ராசி நண்பர்களுக்கு கொடுக்குமா அப்படின்றத பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார், இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். இது ஒரு ஜோதிட மற்றும் ஆன்மீக சேனல். ஜோதிட ரீதியான தகவல்களையும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு உண்டான எளிய பரிகாரங்களையும் தீர்வையும் வழியையும் சொல்லக்கூடியது தான் நம்ம சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். ஆனால் புதுசாக நம்மளை பா நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள் நேயர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமாக ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நம்ம ஜோதிட ரீதியாக சொல்லக்கூடிய நல்ல தகவல்கள் எல்லோரையும் போய் சேரும். இப்போ இந்த சிம்ம ராசிக்கு இந்த வருஷம் வரக்கூடிய ராகு கேது பயிற்சி என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்னு டீட்டெயில்டாக பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு கடந்த ஒன்றரை வருஷமா இரண்டாம் இடத்துல கேதுவும் எட்டாம் இடத்துல ராகுவும் அமர்ந்து பலன்களை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட ராகுவும் கேதுவும் கேது பகவான் ராசிக்கும் ஜென்ம ராசிக்கும் ஜென்ம கேதுவாக வருகிறார். ஏழாம் இடத்துல கலத்திர ஸ்தானத்துல ராகு பகவான் வர்றாரு. இது நல்ல விஷயமா சார்? என்ன மாதிரி பலன்களை கொடுக்கும் அப்படின்னா பெரிய நல்ல விஷயம் சொல்ல முடியாது. சுமாரான பலன்களை தான் இந்த ஜென்ம கேதுவும் ஏழாம் இடத்துல ராகுவும் கொடுக்கும். ஜென்ம ராசியில கேது வர்றது அளவு அவ்வளவு சிறப்பான விஷயமா இருக்காது. ஏற்கனவே சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி ஆரம்பம். நம்ம சேனல்ல சிம்ம ராசிக்கு குரு பயிற்சி, சனி பயிற்சி பலன்லாம் தனித்தனி வீடியோ டீட்டெயில்டாக போட்டிருக்கிறோம். பார்க்காத நண்பர்கள் நேயர்கள் பார்த்து தெரிஞ்சுங்க. ஏற்கனவே அஷ்டம சனியால பாதிப்புக்கு உள்ளாக ஆரம்பிச்சிருக்கிறாங்க சிம்ம ராசி நண்பர்கள். அப்படிப்பட்ட அஷ்டம சனியில பிரச்சனை சந்திச்சுக்கிட்டு இருக்கிற சிம்ம ராசி நண்பர்களுக்கு கூடுதல் பலுவா, கூடுதல் சுமையா இந்த ஜென்ம கேது இருக்க போறாரு. என்ன காரணம்? கேதுனாலே தடை, விரக்தி, பிரச்சனை இதை குறிக்கக்கூடிய கிரகம். அப்படிப்பட்ட கேது பகவான் ராசிக்கு வந்து என்ன செய்வாரு? குழப்பத்தை உண்டு பண்ணுவாரு, தடையை கொடுப்பாரு, விரக்தியை ஏற்படுத்துவாரு. அதாவது நிம்மதியா தூங்க விட மாட்டாரு. இந்த ஜென்ம ராசியில வர கேது பகவான் ஏதாவது யோசனை பண்ணிக்கிட்டு, சிந்திச்சுக்கிட்டு, பயந்துக்கிட்டு, ஒரு இனம் புரியாத கவலை, பயம், யோசனை இது அத்தனையும் இந்த ஜென்ம ராசியில வரக்கூடிய கேது பகவான் கொடுப்பார். கேது பகவான் ஞானத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். அதுக்கு முன்னாடி இந்த விரக்தி, தடை எல்லாத்தையும் கொடுத்து தான் அதன் பிறகு ஞானம் என்ற பொக்கிஷத்தை கொடுப்பார். அப்படிப்பட்ட கேது பகவான் ராசிக்கு வந்து உங்களை சிந்திக்க வைப்பாரு, யோசனை பண்ண வைப்பாரு. தடை, விரக்தி, குழப்பம் இது எல்லாமே ஏற்படுத்த முயற்சி செய்வார் இந்த ஜென்ம ராசியில் இருக்க கேது பகவான். சரி சார், ஜென்ம கேது இப்படி பண்ணுவார்னு சொல்லிட்டீங்க, ஏழாம் இடத்துல வர ராகுவாது நல்லது செய்வாரா அப்படின்னு கேட்டா, ஏழாம் இடத்துல வரக்கூடிய ராகு, ஏழாம் இடம்ங்கிறது களத்திரஸ்தானம். அதனால இந்த சிம்ம ராசி நண்பர்கள் சிலருக்கு திருமண பாக்கியத்தை கொடுப்பாரு. ஏழாம் இடத்துல வரக்கூடிய ராகு சில சிம்ம ராசி நண்பர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டு. அஷ்டமத்து சனியில திருமணம் பண்றது அவ்வளவு சிறப்பு இல்லை. இருந்தாலும் இந்த ஏழாம் இடத்துல வரக்கூடிய ராகு சில சிம்ம ராசி நண்பர்களுக்கு இந்த திருமண பாக்கியத்தை கொடுப்பார். மற்றபடி கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறது தான் நல்லது. ஏன்னா ஏழாம் இடம்ங்கிறது களத்திர ஸ்தானம். அந்த ஸ்தானத்தில் வரக்கூடிய ராகு பகவான் கணவன் மனைவிக்குள்ள சில சங்கடங்களை பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல இந்த ஏழாம் இடம்ங்கிறது கூட்டு ஸ்தானம், அதாவது பார்ட்னர்ஷிப்பை சொல்லக்கூடிய ஸ்தானம். அந்த இடத்துல வரக்கூடிய ராகு பகவான் பார்ட்னர்ஷிப் பார்ட்னர்ஷிப் போட்டு தொழில் பண்றவங்களுக்கு சில சங்கடங்களையும் பிரச்சனைகளையும் கொடுப்பார். ஏழாம் இடம் வந்து கூட்டு ஸ்தானம், பார்ட்னர்ஷிப்பை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல வரக்கூடிய ராகு பார்ட்னர்ஷிப் வகையில சில பிரச்சனைகளை உண்டு பண்றதுக்கு ஜோதிட ரீதியா வாய்ப்பு இருக்கு. மற்றபடி கணவன் மனைவி விஷயத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறது நல்லது. பெரிய தொந்தரவுகளை கொடுக்க மாட்டார் அந்த ஏழாம் இடத்துல வரக்கூடிய ராகு. இந்த ஜென்மக்கேது மட்டும்தான் சில இடைஞ்சல்களையும் சில தொல்லைகளையும் கொடுப்பார். அதுக்கு என்ன செய்யணும்? தினமும் விநாயகரை வழிபடணும். கேதுவுக்கு அதிபதி அந்த விநாயகர் தான். ஏற்கனவே அஷ்டமத்து சனி ஆரம்பமாயிடுச்சு. அதனால் தினமுமே சிம்ம ராசி நண்பர்கள் விநாயகர் வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி குழப்பத்தை கொடுக்கறதுனால எந்த விஷயமா இருந்தாலும் ஒண்ணுக்கு நாலு தடவை யோசனை பண்ணி செய்கிறது நல்லது. அவசரப்பட்டு எந்த முடிவும் இந்த நேரத்துல சிம்ம ராசி நண்பர்கள் எடுக்கக்கூடாது. பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்பட வேண்டிய காலகட்டம் இந்த சிம்ம ராசி நண்பர்களுக்கு. இது ஒரு சோதனையான காலம்னே சொல்லிடலாம். அதனால தினமுமே வேலைக்கு போறதுக்கு முன்னாடியும் தொழிலுக்கு போறதுக்கு முன்னாடி மாணவ மாணவிகளை யாரா இருந்தாலும் சரி, எந்த வயதினராக இருந்தாலும் சரி, தினமும் விநாயகர் கோவிலுக்கு போய் விநாயகரை வழிபட்டுட்டு அதன் பிறகு மற்ற வேலைகளை அன்றாட வேலைகளை செய்யறது ரொம்ப சிறப்பு. அந்த கேதுவுக்கு அதிபதியான விநாயகரை பிடிச்சிட்டீங்கன்னா கேதுவால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் குறையும், வெகலும், அகலும். நண்பர்களே, தனிப்பட்ட ஜாதகம் பார்க்க விருப்பமுள்ள நண்பர்கள் நேயர்கள், நீங்கள் எந்த ஊர், எந்த நாடு, எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஆன்லைன் வழியாக ஜாதகம் பார்த்து ஃபோன்லேயே கூப்பிட்டு அனைத்து பலன்களும் துல்லியமாக சொல்லிட்டு இருக்கிறோம். விருப்பமுள்ள நண்பர்கள் நேயர்கள் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க, இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்க. நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். நன்றி, வணக்கம்.